ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசியல் களம் இப்போ வரலாறு காணாத குழப்பத்தோடையும் எதிர்பாராத திருப்பங்களோடையும் நகர்ந்துட்டு இருக்கு. ரெண்டு பெரிய திராவிட கட்சிகளான ஏடிஎம்கே, டிஎம்கே கூட தளபதி விஜய் அவர்கள் தொடங்கியிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தை ஒரு புதிய அச்சுறுத்தலாவே பாக்குறாங்க. இந்த ஒரு புதிய அரசியல் சக்தி பாரம்பரிய கட்சிகளுடைய கூட்டணி வியூகங்கள்ல பெரிய கலக்கத்தையே ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஏடிஎம்கே உடைய இப்போதைய நகர்வுகள் தவெக ஏற்படுத்தி இருக்கிற அச்சத்தை பிரதிபலிக்குது. கூட்டணிக்கு வாருங்கள் அப்படின்னு ஏடிஎம்கே தலைமை கிட்டத்தட்ட கெஞ்சுற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. கட்சி தன்னுடைய பலத்தை மீட்டெடுக்க ஒரு வலுவான கூட்டாளி தேவை அப்படிங்கிறத உணர்ந்திருக்கு. அதனாலதான் தேசிய கட்சியான பாஜகவோட ஏற்கனவே கூட்டணியில இருந்தப்பவே பாஜகவை வெளியேற்றவும் தயார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏடிஎம்கே சமரசத்திற்கு வந்திருக்காங்க. இது விஜய் அவர்களுடைய மக்கள் செல்வாக்கு தங்களுக்கு தேவை அப்படிங்கிறத ஏடிஎம்கே உணர்ந்துட்டதை காட்டுது. இன்னொரு புறம் ஆளுங்கட்சியான டிஎம்கே விஜய தனிமைப்படுத்துறதையே தன்னுடைய முதல் வியூகமா வச்சிருக்கு. தவெகவோட வேற எந்த கட்சியுமே கூட்டணி வச்சுக்க கூடாது அப்படிங்கறதுல டிஎம்கே ரொம்பவே கவனமா இருக்கு. இதுக்காகவே டெல்லியில இருக்கிற காங்கிரஸ் மேலிடத்துக்கிட்ட எல்லாம் பேசி தமிழக காங்கிரஸ ஆஃப் செய்ய போற, அதாவது தளபதியோட இணைய விடாம தடுத்து விடுற திட்டத்துல டிஎம்கே இறங்கியிருக்காங்க. அதே மாதிரியே தன்னுடைய தற்போதைய கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சி தளபதி விஜய் அவர்களோட இணைஞ்சிடாம தடுக்கிறதுக்கு அவங்களுக்கு தேவையான சீட்டுகளை கொடுத்து திருப்திப்படுத்துற முயற்சியிலையும் ரொம்பவே தீவிரமா டிஎம்கே செஞ்சுட்டு வராங்க. அது மூலமாவே தவெகவுக்கு வலுவான கூட்டாளிகள் கிடைக்காம தடுக்கிறதுக்கு டிஎம்கே முயற்சி பண்ணிட்டு வராங்க. இப்படி பல முனை போட்டியும் கூட்டணியில நிலவர குழப்பங்களுமே அடுத்த சட்டமன்ற தேர்தல்ல தொங்கு சட்டமன்றம் அமைகிறத உறுதி செஞ்சு விட்டதாவே அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. அதாவது எந்த ஒரு கட்சிக்கோ கூட்டணிக்கோ பெரும்பான்மை கிடைக்காது அப்படிங்கிறது தான் இதோடைய பொருள். இந்த ஒரு விஷயம் தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் உள்ள அரசியல் சூழலை ரொம்பவே சிக்கலாக்கும். ஒருவேளை தொங்கு சட்டசபை நடந்து தவெகவுடைய ஆதரவோட ஏடிஎம்கே ஆட்சி அமைக்க முயற்சி செஞ்சாங்கன்னா முதலமைச்சர் பதவி யாருக்கு அப்படிங்கிறதுல பெரிய சிக்கலே வரலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுபடியுமே முதலமைச்சரா விரும்புவாரு. ஆனா விஜய் அவர்கள் தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி முதல்வர் பதவியை கோரலாம். இந்த முதலமைச்சர் பதவி பிரச்சனையால ஆட்சி அமைக்க முடியாம மறுபடியும் ஒரு முறை புதிய தேர்தல் நடக்கக்கூட வாய்ப்பு இருக்கு. அரசியல் வல்லுநர்களுடைய கணிப்புப்படி ஒருவேளை முதலமைச்சர் பதவி பிரச்சனையில இழுபறி நீடிச்சு மறுபடியும் தேர்தல் நடந்துச்சுன்னா அது தவெகவுடைய ஆட்சிக்கு வழிவகுக்கிறது உறுதி. முதல் தேர்தல்ல தொங்கு சட்டமன்றம் அமைஞ்சு கட்சிகளால ஆட்சி அமைக்க முடியாம போனா மக்கள் இப்போதைய குழப்பமான அரசியல் சூழலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு ஒரு புதிய மாற்றத்தை விரும்புவாங்க. அந்த சமயத்துல ஒரு தெளிவான மாற்று சக்தியா தவெக உருவெடுத்து ஆட்சியை கைப்பற்ற வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாயிருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.